ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.
என் அன்பு குழந்தையே,
என் அன்பு குழந்தையே, உன் தேவைகளை நிறைவேற்றும் அளவிற்கு உனக்குள் நிறையவே தைரியம் மிகவும் அதிகம் என்பதை நீ மட்டும் புரிந்து கொண்டால் போதும். அனைத்துமே உன்னை சேர்ந்து வரும், உன்னை வந்தடையும். நீ தெளிவுடன் தான் ஒவ்வொன்றையும் யோசித்துக் கொண்டிருக்கின்றாய். தெளிவில்லாமல் இருக்கும்போது மட்டும் உன்னுடைய மனமானது அவ்வப்போது தளர்ந்து விடுகிறது. என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாமல் புலம்பி கண்களிலிருந்து நீர் தார தாரையாக ஊற்றிக் கொண்டிருக்கிறது. நீ இதுவரை சந்தித்த வேதனைகள் எல்லாம் எப்படி காணாமல் போனது என்று நீ நினைத்து வியக்கும் அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல நல்ல மாறுதல்கள் எல்லாம் நடைபெறப் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையானது ஒளிமயமாக மாறப்போகின்றது. உன்னுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைத்து நிற்கப் போகின்றது. நேற்று என்னை நோக்கி வந்தாய். என்னை பார்த்து என்னிடம் நீ மனம் விட்டு உருக்கமாக உன் வேண்டுதலை சொன்னாய். நீ சொல்லியது அனைத்தையும் நான் பொறுமையோடு கேட்டுக்கொண்டிருந்தேன். எந்த பதிலும் உனக்கு தரவில்லை. உன்னுடைய மனதில் என் அப்பா இப்படி ஊமையாக இருக்கிறாரே என்ற எண்ணம் மட்டும் உனக்குள்ளே தோன்றியது அல்லவா? சரிதானே? உன் பிரச்சனைகளை தீர்க்கச் சொல்லி என்னிடம் மன்றாடினாய். அதன் நியாயத்தை நான் உணர்ந்தேன். ஆனால் உன் கவலைகள் சில மிகப்படுத்தப்பட்டவையாக இருக்கின்றனவே. எதனால்? அந்த கவலைகளை கொஞ்சம் நீ குறைத்துக்கொள். உன் பிரச்சனையை நான் பார்த்து விரைவாகவே அதனை சரி செய்து வைக்கிறேன். முற்றிலுமாகவே தீர்த்து விடுகிறேன். அவ்வப்போது உனக்குள்ளே புது உற்சாகம் தோன்றிக் கொண்டாலும் மறுபுறம் உனக்குள் சிறு சிறு மனக்குழப்பங்களும் வராமல் இல்லையே. எப்பொழுதெல்லாம் என்னுடைய நாமத்தை நீ உனக்குள் அடிக்கடி கூட்டிக் கொண்டே இருக்கின்றாய். உன்னை சுற்றி நடக்கும் விஷயங்கள் உனக்கு ஏற்புடையதாக இல்லை. ஆனால் இவற்றை மாற்றி அமைக்கும் வலிமையும் சக்தியும் உனக்குள்ளே பெருகிக் கொண்டுதான் இருக்கிறது. நீ நிச்சயம் மாற்றி அமைப்பாய். உனக்கே தெரியாமல் ஒரு சக்தி உனக்குள் இருந்து உன்னை ஆட்டி வைத்துக் கொண்டிருக்கிறது. எது என்று யோசித்துப்பார். அது எப்படி எனக்கு வந்தது என்று யோசித்துப்பார். உனக்கான உதவி தேவை என்று என்னிடம் வந்து அழுதாய் அல்லவா? உனக்கான உதவியை நான் அனுப்பிவிட்டேன். இனி சந்தோஷமான பாதையில் நீ பயணிக்கப் போகின்றாய். நான் சொல்வது நிச்சயம் நடக்கும். கண்டிப்பாகவே நடக்கும். எது சொன்னாலும் என் அப்பா என் மீது நம்பிக்கை வைத்திருக்கும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும்படி எல்லாவற்றையுமே மாற்றி அமைப்பேன். நீ நினைத்த மாறுதல்கள் உன் வாழ்வில் நிச்சயம் நடக்கும். உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி இல்லையே என்று ஏங்கி தவித்தாயல்லவா? உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைத்து நிற்கப் போகின்றது. எப்போதுமே உன்னிடமே அந்த மகிழ்ச்சி இருந்து கொண்டே இருக்கும். உன்னுடைய வேதனைகள் எல்லாம் காணாமல் போகும். எப்படி என்று நீ வியத்து பார்க்கும் அளவிற்கு அது காணாமல் மாறப்போகிறது. நிச்சயம் உன் வாழ்க்கை நீ மாறப்போகிறது. சந்தோஷமாகவே உன் வாழ்க்கையை அனுபவித்து நீ வாழப்போகின்றாய். நல்லது நடக்கும்.